மகேரே உத்ர ரூபின்யாம் அபய அஸ்தங்கல கருணா மூர்த்தே சர்வ வியாபிதம் லோக லட்சுமாம் பாப மோசனம் துரித நிவாரணம் लक्ष्मी கடாட்சைர்ர்வா பீஷ்டம் அநேகம் தேஹி நருசிம்மம் மாதா நரசிம்ம பிதா நரசிம்ம பிராதா நரசிம்ம சகா நரசிம்ம வித்யா நரசிம்ம திரவினம் நரசிம்ம சுவாமி நரசிம்ம சகலம் நரசிம்ம இதோ நரசிம்ம பிரதோ நரசிம்ம எதோ எதோ யாஹி ததோ நரசிம்ம நரசிம்ம தேவாத் பரோ நகரசி தஸ்மான் நரசிம்ம சரணம் பிரத்ய உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் இந்த எபிசோடில் நாம் செவ்வாய் பயிற்சி பலன்கள் நாற்பத்தைந்து நாட்கள் ஜூலை பதினொன்று முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் நல்லது செய்யுமா தீய பலனை தரப்போகிறதா என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த பதிவில் நாம் செவ்வாய் பயிற்சி அடைகிறார் மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு செவ்வாய் வந்து ஒரு கட்டத்தில் அதாவது ஒரு ராசியில் நாற்பத்தஞ்சு நாள் சஞ்சாரம் செஞ்சு பலனை தருவார் இது நாள் வரைக்கும் மேஷத்தில் இருந்தார் இப்போ ரிஷபத்துக்கு போய் நாற்பத்தஞ்சு நாள் இருப்பார் அதாவது ஜூலை தேதி செவ்வாய் பயிற்சி ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து உங்களுக்கு அங்கே தான் இருக்கார் ரிஷபத்தில் இருக்கார் செவ்வாய் பூமிகாரகன் ங்கள் செவ்வாய் பயிற்சி ஒன்றரை மாதத்துக்கு ஒருதல் தான் நிகழ்வுது இதுக்கு வந்து நமக்கு வந்து பலன் தருமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் கண்டிப்பாக அதனுடைய பலன் நிச்சயமாக உண்டு ஆண்டு கிரகங்கள் தான் பலன் தரும் அப்படின்னு கிடையாது செவ்வாய் பூமிகாரகன் மங்களன்னு பேர் செவ்வாய் பொறுத்தவரிலையும் சில விவசாயம் சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் மெடிக்கல் சார்ந்த விஷயங்கள் சில இன்ஜினியரிங் இந்த டிப்ளமா சார்ந்த விஷயங்கள் போன்ற நிலைகளுக்கு அவர் வந்து நல்லது செய்வார் இடம் இடம் சார்ந்த விஷயம் இடம் வாங்கணும் பூமி வாங்கணும் கெமிக்கல் கம்பெனி வைக்கணும் மெடிக்கல் ஷாப் ஓப்பன் பண்ணணும் இல்லை போ அதாவது காக்கி யூனிஃபார்ம் அதாவது போலீஸ் இராணுவம் இதில் சேரணும் அதில் இது போன்ற விஷயங்கள் விவசாயம் சார்ந்த பிரிவுகள் செவ்வாயின்னு எடுத்தாலே தனிய விஷயங்களுக்கு அது இது அது வந்து பார்த்திங்கன்னா மங்களன்னு பேர் செவ்வாய் வந்து நல்ல இடத்துல அமர்ந்தார்னு சொன்னால் நல்ல ஆதிபத்தியம் பெற்றார்னு சொன்னால் நல்லதே செய்வார் அப்படின்னு சொல்லணும் செவ்வாய் கொடுக்க நினைச்சா கண்டிப்பா இவ்வளவு நாளா ரொம்ப ஆசைப்பட்டிருந்தேங்க வீடு இப்போ வீடு கிடச்சிதுங்க வீடு வாங்கினங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவார் அது மட்டும் இல்லை ஒரு ஸ்பீடு இவரை பொறுத்தவரையிலையும் ஒரு வேலை வாய்ப்புக்கும் செவ்வாய் வந்து காரணக்கத்தா இந்த குருவோடு செவ்வாய் இணைஞ்சாலோ செவ்வாய் குரு பார்த்தாலும் அரசு கிரகங்கள் இல்லையா அரசு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு இப்போ இன்ட்ரிவியூ அட்டன் பண்ணுவாங்க இந்த காலகட்டம் இந்த ரிஷபத்தில் செவ்வாய் இருக்கிற காலகட்டம் சிலருக்கெல்லாம் ஃபேவர் பன்னெண்டு ராசிக்கும் ஃபேவர் கிடையாது சில ராசிகளுக்கு ரொம்ப ஃபேவராக இருப்பார் சில ராசிகளுக்கு அன்ஃபேவராக வருவார் அப்போது பன்னெண்டு ராசி அதிபர்களும் வேலைக்கு முயற்சி பண்ணாங்கன்னா எல்லோரும் கிடைச்சிரும்னு சொல்ல முடியாது அப்போது இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் செவ்வாயுடைய சஞ்சார நிலை எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க கும்ப ராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள் சதயம் போரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கி இந்த கும்ப ராசிக்கு சனி பயிற்சி அதாவது சனி பகவான் இது நாள் வரைக்கும் மேஷத்தில் இருந்தார் இப்போது ரிஷபத்துக்கு போயிட்டார் ஒரு ராசியில் சுமார் நாற்பத்தைந்து நாட்கள் சஞ்சாரம் செஞ்சு பலனை தருவார் இப்போது ரிஷபத்தில் நாற்பத்தஞ்சு நாள் இருப்பார் எப்பேற்பட்ட பலனை இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வழங்க போகிறார் அதான் நம்ம பார்க்க போகிறோம் சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா இந்த ராசி அன்பர்களுக்கு மூணுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் செவ்வாய் மூணுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுபஸ்தானாதிபதினு சொல்லலாம் ஏன்னா பத்து வந்து கர்ம தொழில் இல்லையா தொழில் உத்தியோகத்தை தரக்கூடிய இடம் அப்போ அந்த அதிபதி நாளில் அமர்ந்து பத்தை பார்க்கிறார் தனியாக பார்க்கல குருவோடு இணைஞ்சிருக்கார் குருவோடு சேர்ந்த செவ்வாய்க்கும் செவ்வாயோடு சேர்ந்த குருவுக்கும் மகிமை அது அதிகம் அந்த நாள் தனித்திருக்கையில் அவதிகள் மற்ற உண்டுலாம் அந்த குரு தனிச்சே இருக்கக்கூடாது வேறு எதாவது கிரகங்கள் கூட இருந்தால் தான் குருவுக்கே ஒரு மகிமை செவ்வாய் அப்படிதான் எந்த ஒரு கிரகமும் குருவோடு சேர்ந்தால் குரு பார்த்தா அது அமுக்கலமான ஒரு பலனை தரும்னு ஜோதிடர்கள் வந்து சொல்கிறது அப்போது இந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கும்ப ராசிக்கு மூணு குடையவன் முயற்சி ஸ்தானாதிபதி நாலாம் இடத்துக்கு போயிட்டார் நாலாம் இடத்துக்கு போய் அங்கேருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு அப்போது நாலு பலம் பெறுகிறது பத்து பலம் பெறுகிறது அப்போது தோட்டத்தொடரவு காலி மலை வீடு வாசல் ஃபிளாட் பிற பிளாட்டு இல்லை புதுசாக வீடு கட்ட விவசாயத்துக்கு பண்ணை இப்படி தோட்டம் துறவுவாங்க நிலம் வாங்க அற்புதமான காலம் ஏதா ஒன்று கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு காலம் இந்த நாற்பத்தஞ்சு நாளில் ஏதாவது ஒன்று உங்கள் சக்திக்கு ஏற்ப ஒரு இடமும் பூமியும் ரீஸ் பண்ணக்கூடிய நிலை பத்தாம் வீட்டு அதிபதி பத்தை பார்க்குறாரு நாலுக்குடையவனால் நாளில் குரு இருக்கிறதால மகிமை அதிகமாகி போச்சு வேறு ஒன்றும் இல்லை நாளில் போய் உட்காறதால வீடு வாசல் வாங்கி தரக்கூடிய நிலை பத்தை பார்க்கறது அப்போ பத்துக்குள்ளேவன் பத்தை பார்க்குறார் குருவும் பார்க்குறார் இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள் முயற்சி செய்தால் வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும் முயற்சி செய்தால் வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும் இப்போ படித்து முடிச்சுட்டேங்க நான் வேலைக்கு முயற்சி பண்ணுறேன் உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துங்க வேலைக்கு போகணுமா இல்லை தொழில் பண்ணணுமான்னு தொழில் பண்ணணுன்னா தொழில் ஜோசியர் என்ன சொல்கிறாரோ அதுபடி கேளுங்கள் ஸோ தொழில் பண்ணணுன்னா தொழில் வேலைக்கு முயற்சி பண்ணால் எந்த வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்களோ கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும் சரி வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும் சலுகைகள் கிடைக்கும் ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும் வேலையில் கௌரவம் பதவின்னு சொல்லக்கூடிய நிலை அப்போது பத்தாம் இடம் வழுக்கிறது பட்டங்கள் பதவிகள் தேடி வரும் குரு பார்த்தாலே வழுக்குது அப்போ ராசிநாதன் ராசியை பார்க்குற பத்துக்குலைவன் பத்தை பார்க்குற பட்டங்கள் பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்போது இந்த கும்ப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களும் இப்போ இளைஞர்கள் இருக்காங்க எக்ஸாம் எழுதியிருக்காங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க வேலைக்காக ஒரு டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சி இது போல் இல்லை பேங்க் எக்ஸாம் ஏதோ ஒரு வேலைக்கு இன்ட்ரிவியூ அட்டன் பண்ணுறாங்க கண்டிப்பாக அரசு உத்தியோகம் கிடைக்கணும்னு அவங்களுக்கு ஜாதக அமைப்பில் இருந்தால் கண்டிப்பாக இந்த நாற்பத்தஞ்சு நாளில் அதற்கான வாய்ப்புகள் உண்டு நம்பி இருக்கலாம் வேலை அரசு உத்தியோகம் வேலை கண்டிப்பாக கிடைக்கும் சொந்த தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தொழில் பண்ணலாம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த செவ்வாய் நாலாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்க்குறேன் ஏழாம் வீட்டை பார்ப்பதால் மனைவியோடு அனுசரணையாக போகக்கூடிய நிலை மனைவியோடு ஒத்து போகக்கூடிய ஒரு நிலை கூட்டாளிகளோடு அனுசரணையாக இருக்கக்கூடியது சண்டை வரும் சனி பார்க்குது பிரச்சனை வரும் பிரிவில் வரும் ஆனாலும் செவ்வாய் பார்வை இருக்கிறதால ஓரளவுக்கு விட்டு கொடுத்து போவீங்க அனுசரித்து போவீங்க அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி உங்களுக்கு மூணாம் இடத்தை சனி பார்ப்பதால் இளைய சகோதர சகோதரிகளால் பிரச்சனை வரும் எடுக்கின்ற முயற்சிகள் காலதாமதம் எடுத்தாலும் அது சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது குரு பாருங்கள் உங்களுக்கு எட்டாம் வீடு பத்தாம் வீடு பன்னெண்டாம் வீடாக பார்க்குறாரு எட்டாம் வீடு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பத்தாம் வீடு வேலை வாய்ப்பு பன்னிரெண்டாம் வீடு செலவிடங்கள் வந்தாலும் சுப அப்போ வீடு வாங்குறீங்க மனம் வாங்குறீங்க தோட்டத்துறவு வாங்குறீங்க பிள்ளைகளுக்காக கல்வி இல்லை உயர்கல்வி அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தொழில் ஆரம்பிக்க இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு காலம் மொத்தத்தில் இந்த கும்ப ராசிக்கு இந்த செவ்வாய் பயிற்சி சாதகமாக இருக்கின்றன